ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். பிக் பாஸ் ரசிகர்களுக்கு வணக்கம். அப்படியே ஒரு ஃப்ளோவில் போயிடுவோம். இன்னைக்கு வந்து ஃபேமிலி ரவுண்டில் பார்வதி அவர்களுடைய தாயார் வந்திருந்தாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறமா கமருதீனுடைய அக்கா, கமருதீனுடைய மச்சான், அக்கா வீட்டுக்காரலாம் இல்லை, கமருதீனுடைய ஃப்ரெண்டு, டியரஸ்ட் ஃப்ரெண்டு, இப்படிங்கிற ஃப்ரெண்டு வந்திருந்தார். அண்ட் அரோராவுடைய ஃப்ரெண்ட் ரியா, அவங்க ஏற்கனவே பிக் பாஸ் வீட்டுக்கு வந்தவங்க. ஸோ இன்னைக்கு வந்து பார்வதியுடைய தாயார் உள்ளே வந்தாங்க. ஏதாவது வந்து ஒரு பெரிய விஷயம் நடக்கும், பொண்ணு வந்து உள்ள இவ்வளோ கேவலமா கன்றாவியா காஜியா எல்லாம் நிறைய விஷயம் பண்ணிக்குது இல்லை கமருதீனோட. இதெல்லாம் வந்து பார்த்துருப்பாங்களா அம்மா? பார்த்துருந்தா எப்படிலாம் வந்து உள்ள வந்து கேள்வி கேட்டிருப்பாங்க. ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல, என்ன பண்ற நீ? கமருதீனோட சேர்ந்துக்கின்னு அவன் மேலே சாஞ்சிக்கின்னு இவ்வளோ கேவலமாக அவன் கூட உக்காந்துக்கின்னு சாப்பிட்லாமா அது இது சொல்லு டபுள் மீனிங்கில் பேசிக்கின்னு இவ்வளோ கேவலமான பல விஷயங்கள் செய்துட்டு இருக்கியே, நீ கேம் ஆட வந்தியா இல்லை எதுக்கு நீ உள்ள வந்த? உனக்கு கமருதீனை பிடிச்சிருக்குது, ஓகே, கல்யாணம் பண்ணிக்கோ, வெளியே வந்து கல்யாணம் பண்ணிக்கோ. உள்ள இருந்துன்னா வந்து லவ் சீனு, மூடு, ஃபீலிங்கு, காஜி, என்ன இதெல்லாம் அப்படின்னு கண்டிப்பாங்களான்னு பார்த்தா அவங்க அம்மா பார்வதி 2.0, வேற எதுவுமே கிடையாது, வேற எதுவுமே சொல்றதுக்கு இல்லை. அந்த தாயை நம்ம எதுவும் சொல்ல வேணாம். அவங்க வந்து வெளியிலேயே வந்து அப்படி ஒரு சூழல் இருந்ததுன்னா பார்வதி வெளியிலேயே கண்டிச்சிருப்பாங்க. நீ பண்ற விஷயங்கள் பணத்துக்காக, நீ உன்னை வந்து எல்லாருக்குமே வந்து தெரியப்படுத்தணுன்ற ஒரு புகழுக்காக இவ்வளோ கேவலமா நீ நடந்துக்கிறது எனக்கு உடன்பாடு இல்லை, குடும்பத்துக்கு அவமானமா இருக்குடி, ஏன் இப்படி பண்ற நீ அப்படின்னு கண்டிச்சிருப்பாங்க. இவ்வளோ பெரிய ஷோல ஒருத்தன் கூட மடியில சாஞ்சிக்கின்னு அவனுக்கு முதுகு வச்சுக்கின்னு அவனுக்கு வந்து இடுப்பு பிடிச்சிக்கின்னு, அவனுக்கு இடுப்பு இல்லையா கீழே இடுப்புக்கு பிடிச்சிக்கின்னு மேலே சோல்ற பிடிச்சிக்கின்னு அதை பிடிச்சிக்கின்னு இதை பிடிச்சிக்கின்னு நாயை கொலைக்க விட்டு இவ்வளோ கேவலங்களை பண்ணி குசு குசுன்னு பேசிக்கின்னு டபுள் மீனிங்ல பேசிக்கின்னு இவ்வளோ கேவலங்களை பண்ண பார்வதிக்கு வெளியில முட்டு கொடுத்துன்னு இருக்கிற டாபருங்க, டோமருங்க, பூமருங்க, பணத்துக்காக பண்றவனுங்க, இல்லை பார்வதி மேலே இருக்கக்கூடிய ஏதோ ஒன்று அதுக்காக பண்றவனுங்க பண்றானுங்க. பெத்த தாய் வந்து கண்டிச்சிருக்கணுமா வேணாவா? கண்டிக்கலைன்னும் போது வெளியிலேயே அவங்க வந்து அதை அக்செப்டட். வெளியிலேயே வந்து பார்வதி பண்ணக்கூடிய பல விஷயங்களுக்கு அவங்க பல வருஷங்களா வந்து அதை ஏற்றுக்கிட்டாங்க.
அதனால் இவ்வளோ பெரிய மீடியாவில் பண்ணுறதுமே வந்து அவங்களுக்கு பெரிய விஷயமே இல்லை. சும்மா ஒரு சீன், ஐயோ எங்கள் அம்மா வந்துடுவாங்க, என்ன சொல்லுவாங்க தெரியல, அம்மா என்னம்மா என்னம்மா என்ன ஏதாவது சொல்ல போறியாம்மா, என்ன நான் ஒழுங்காக நடக்கிறேனம்மா, நீ நல்லா நடக்கிற செல்லம், துணிவு தான் முக்கியம், துணிஞ்சு நில்லு, உன்னை கழுவி ஊத்துனா கூட தொடச்சிக்கோ, துப்புனாலும் தொடச்சிக்கணும் அப்படின்னு அம்மா அறிவுரை பண்ணும்போது நீ ஏன் பயப்படுற மாதிரி ஒரு சீனை போடுற பார்வதி அப்படிதானே கேட்க தோணுது. அம்மா வந்தாங்க, பஜனை பாட்டெலாம் பாடினாங்க. பார்வதிக்கே டப்பு கொடுக்குற மாதிரி அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் சொல்கிறது, பாட்டு பாடுறது, அறிவுரை சொல்கிறது, பேசுறது, உதாரணங்கள் பல, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு உதாரணங்கள் எடுத்து சொல்கிறது. பழைய ஆள் இல்லை. இப்போ கூட லைவ்ல பார்த்துட்டு கானா பாக்ஸில் வேறு சேர்ந்துட்டாங்க. ஸோ இது மாதிரி வந்து பார்வதியினுடைய தாயார் உள்ள வந்து 24 மணி நேரம் இருக்கிறதுன்றது பிக் பாஸ்க்கு வந்து ஒரு பெருமை. பிக் பாஸ் டீம் வந்து இந்த சீசன் 9 வடிவம் அமைச்சுக்கிறாங்க. பிக் பாஸ் மேக்கர்ஸ்லாம் சேர்ந்து பலவிதமான குணாதிசயங்களை கொண்டவர்களை உள்ள இறக்கி கேடுகட்ட ஒரு ஷோவை வந்து பார்த்தா பாருங்க, விட்டா விடுங்க, இதுதான் எங்கள் ஷோ அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. அதில் இது ஒரு பார்ட். கம்ருதீனுடைய அக்காவும் கம்ருதீனுடைய ஃப்ரெண்டும் வந்தாங்க. பார்வதியுடைய அம்மா இருக்கும்போது கிளாஷ் ஆக போகுதுடா, பிரச்சனை வரப்போகுதுடா, பாடுறா ஏதாவது நடக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது கம்ருதீனுடைய அக்கா ஓரளவு தெளிவாக இருக்காங்க. ஆனால் வந்தான் பாரு ஒருத்தன், யாரா டேய் நீ யாரா? எனக்கு தெரிஞ்சு கம்ருதீனுடைய ஃப்ரெண்டுக்கு கம்ருதீன் மேலே செம்ம காண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அவன் வளரவே கூடாது, அவன் அழிஞ்சு போயிடணும், அவனுக்கு கெட்ட பேர் வரணும் அப்படின்னு ஒரு செம்ம காண்டு இருக்குன்னு நினைக்கிறேன் அவனுக்கு. அவன் உள்ள வந்து சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறான். கமருதீனை கூட்டின்னு போயிட்டு உட்கார வச்சுட்டு, மச்சான் நீ நல்லா கேம் விளையாடுற மச்சான், சூப்பராக விளையாடுற மச்சான், நல்லா ஓகே, அரோரா கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்க, அரோரா வந்து உன்னை யூஸ் பண்ணி உன்னை வந்து அந்த ட்ரையாங்கிளில் வந்து கொண்டு வந்து சில பாயிண்ட்லாம் எடுத்து வச்சு எங்கே அடிக்கணுமோ அங்கே அடித்து உனக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி பண்ணி ஏமாத்துது. இங்கே ஏமாத்துறவங்களை விட்டுடலாம், ஏமாறுறவங்க வந்து உஷாராக இருக்கணும். இதுக்கு பார்வதியே வந்து பெட்டர். பார்வதி ரொம்ப பாயிண்டாக பேசுது. பார்வதி வந்து அரோரா கூட கம்பேர் பண்ணும்போது, இங்கே எல்லாரோடையும் கம்பேர் பண்ணும்போது உன் கேமை கெடுக்காம சூப்பராக வந்து பார்வதி உனக்கு கம்பெனி கொடுக்குது. டேய் யாரா நீ, டேய் ஒரு நல்ல நண்பனுக்கு அழகு என்னடா. ஆனால் இதை ஒன்று நான் சொல்லுவேன், இவனை வச்சே சொல்லிடலாம் கம்ருதீன் யாருன்றது. இவ்வளோ மக்காகிறான், இப்படி ஒரு கேம் விளையாடுறான், பெண்கள் கிட்ட வந்து தரக்குறைவாக பேசுகிறான், பார்வதி கிட்ட பீடை கூட ஒட்டினுக்கிறான், தெரிஞ்சே வந்து ஒரு கிணத்துல விழறான் அப்படின்னா, இப்போ வந்து நல்லா உள்ள கமருதீன் ஃப்ரெண்டுன்னு ஒருத்தன், அவன் பேர் கூட தெரியாது, அவனை மாதிரியான ஆட்கள் வந்து கூட இருக்கிறதால தான் கமருதீன் இப்படி இருக்கிறான் அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும்.
நீ அரோராவை பற்றி சொல்லு, உள்ள இருக்கக்கூடிய எல்லார பற்றியும் சொல்லுடா. ஆனால் பார்வதியை சொன்ன பத்தியா, பார்வதியே ஓகே தான், பார்வதியே பரவாயில்ல தான், பார்வதியே பெட்டர் தான்ன்ற மாதிரி நீ ஒன்று சொன்ன பாரு. எப்படா உனக்கு மனசு வந்தது? டேய் யாரா நீ? நீ பார்வதி பிஆர் ராணி, உள்ள வந்து பார்வதிக்கு வேலை செய்யறதுக்காக உள்ள வந்துக்கிற. அரோரா மேலே அவ்வளோ வன்மத்தை வச்சுக்கிட்டு அரோராவை வந்து எப்படியாவது வந்து உள்ளே போயிட்டு நமக்கு கிடைச்ச அந்த சந்தர்ப்பத்தில் இறக்கி விடணுன்றதுக்காக, பார்வதியை தூக்கி விடணுன்றதுக்காக, கமருதீன் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லன்றதுக்காக நீ உள்ளே வந்துக்கிறடா அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அப்படிதான் நமக்கு தோணுதியா? அப்படி வந்து உள்ளே வந்து கமருதீனை வந்து மூளை செலவு செய்யலாம், பிரெயின் வாஷ் பண்ணுறான். டேய் பார்த்துக்கோ, மற்றதெல்லாம் வந்து பேச மாட்டார் அவர். அதாவது மேலோட்டமாக சொல்லிட்டார், நீ நல்லா பண்ணுற, கொஞ்சம் எல்லாம் இருந்து பார்வதியை கூப்பிடு, கானா வினத்தை கூப்பிடு, கானா வினத்தை கூப்பிட்டு கானா வினத்துக்கிட்டுமே அரோரா பற்றி, கானா வினத்துக்கிட்டுமே நீங்கள் ஒரு ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா இருக்குது, எல்லாம் பண்ணுறீங்க, சூப்பராக இருக்குது. ஆனால் அரோரா சொல்கிற பாயிண்ட்லாம் எடுத்துக்காதீங்க, அதெல்லாம் எடுத்துக்காது, கேட்டுக்க. உங்கள் ரெண்டு பேரையும் அவங்க வந்து டவுன் பண்ணுறதுக்காக தான் வந்து கேம் விளையாண்டுருக்காங்க. என்ன கண்டுபிடிப்படா நீ 24 மணி நேரம் பார்க்குறியா? அதுதான் நம்ம சொல்லிட்டோம் ஏற்கனவே பிஆர் கிட்ட பார்வதிக்கு. அப்புறம் எப்படி நம்ம அவனை 24 மணி நேரம் பார்த்துட்டு கணிச்சிட்டு வந்துடா அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அப்புறம் பார்வதி வர கூப்பிட்டு, பார்வதி ஆல்ரெடி வந்து கமருதீன் கிட்ட அடிக்கடி சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம், அரோரா வந்து இவ்வளோ நாள் வந்ததுக்கு நம்ம தான் காரணம் பேபி, பேபி நம்ம ரெண்டு பேரும் வச்சு தான் அரோரா இவ்வளோ தூரம் வந்தா, அவளுக்கு எதுவுமே இல்லை பேபி. அப்புறம் என்ன மயிரில் பேபி, நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணி தான் இவ்வளோ தூரம் வந்தீங்கன்னு நாங்கள் சொன்னால் எப்படி பேபி? உங்களுக்கு எதுவுமே இல்லையே பேபி. நீங்கள் ரெண்டு பேரும் உரசிக்கின்னு சாஞ்சிக்கின்னு பத்துக்கின்னு காதில் குசு குசுன்னு பேசிக்கின்னு மைக்கை கைட்டு வச்சுட்டு பல விஷயங்கள் செய்துக்கின்னு நாயை கொலைக்க வச்சுக்கின்னு இதெல்லாம் செய்துட்டு தான் நீங்களும் இவ்வளோ தூரம் வந்தீங்க பேபி. மற்றவங்கள புல்லிங் பண்ணிக்கின்னு அமுக்கிட்டு பின்னாடி பேசிக்கின்னு கழுவி ஊற்றிக்கின்னு. இல்லை எனக்கு என்னன்னா, அவன் வந்தா பத்தியா கமருதீன் ஃப்ரெண்டு, அவன் சொன்னான் பார்வதி வந்து ஸ்ட்ரெயிட்டுக்கு ஸ்ட்ரெயிட்டாக பேசுமா. டேய் நீ ஷோ பார்த்தியா இல்லையாடா? இதே கமருதீனை கழுவி ஊற்றிதான் இல்லையா அது பின்னாடி? இதே உள்ள இருக்கக்கூடிய எல்லாருக்கிட்டையுமே நேரில் ஒரு மாதிரி பேசிக்கிட்டு பின்னாடி போயிட்டு தரக்குறைவாக பேசிதான் இல்லையா பார்வதி எல்லார பற்றியுமே? அப்புறம் என்னடா மைத்துக்கு நீ ஷோ பார்த்துட்டு வந்த, கமருதீனுடைய ஃப்ரெண்டு, உன் பேர் எனக்கு தெரியாது, என்ன மைத்துக்கு நீ ஷோ பார்த்துட்டு வந்த? அப்போ உனக்கு வந்து கமருதீன் மேலே ஏதோ ஒரு கோவம் இருக்குது, காண்டு இருக்குது, கமருதீனை வந்து நீ டவுன் பண்ணணும், கமருதீனை கெட்ட பேர் வரணும் தான் நீ பண்ணுகிற, அதுதான் நீ உள்ளே போன. நீ வந்து பார்வதியுடைய பிஆர் தான், பார்வதியை தூக்கி விடுறதுக்காக கமருதீனை இறக்கி விடுறதுக்காக நீ உள்ளே போனடா. ஆனால் இதில் ஒன்று பார்க்கணுங்க, உண்மையான அக்கறை உள்ள அன்புள்ள ஒருத்தர் வந்து இந்த கேமை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்களோ அதை வந்து கமருதீனுடைய சிஸ்டர் அவங்க அக்கா சொன்னாங்க.
கிளியராக சொன்னாங்க, உனக்கு எதனா வந்து பிரச்சனை இருந்ததுன்னா வெளியில் வந்து பார்த்துக்க. நீ குமரன் ஒரு கேரக்டரில் நீ நடித்த, எல்லாருக்கும் உன் மேலே வந்து ஒரு நல்ல ஒரு ஒப்பீனியன் இருந்தது, அபிப்பிராயம் இருந்தது, எல்லாருமே உன்னை மதிச்சாங்க, குடும்ப பெண்கள் எல்லாருமே வந்து உன்னை வந்து ரசித்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. நீ இப்போ உள்ள பண்ணுற விஷயங்கள் நல்லா இல்லை, சரியா இல்லை, தலை நிமிர்ந்து நடக்க முடியாத அளவு நீ பண்ணிட்ட, ஓகேவா? அதனால் வந்து தங்கச்சி, அதாவது உள்ளே வரும்போது யார் கமருதீனுடைய அக்கா உள்ளே வரும்போது பார்வதி வந்து வாங்க அக்கான்னு சொல்லும். ஸோ எனக்கு வந்து அது எனக்கு என்ன அக்கா நான் சொல்லும் போது எனக்கு தங்கச்சின்னா உனக்கு தங்கச்சி, பார்த்துக்கோ, எதுவாக இருந்தாலும் வெளியே வந்து பார்த்துக்கோ. வெளியே வந்து பார்த்தான்னா அவன் மாறிடுவான், அது அப்புறமா விஷயம் வச்சுங்க ஒரு பக்கம். அவங்க அக்கா உண்மையாக அக்கறையோட அன்போட சொன்னாங்க. அரோரா பற்றி சொல்லும் போது சொன்னாங்க, எல்லா இடத்துலையும் நீ நின்னம்மா, ஒரு ஃப்ரெண்டாக வந்து நீ பேசுன எல்லாம் பண்ண சொன்னாங்க. அதுதான்டா உண்மையான ஒரு விமர்சனம், உண்மையான இந்த ஷோவை பார்த்துட்டு ஒவ்வொருத்தருக்குள்ள எழக்கூடிய ஒரு கருத்து. அது அவங்க சொன்னாங்க. வந்தான் பாரு கமருதீனுடைய ஃப்ரெண்டு, டேய் காண்டு பூச்சோடா நீ, அரோரா மேலே இருக்கிற வன்போ ப்ளஸ் வந்து பிஆரா வந்து பார்வதிக்கு நீ ஏதோ காசு வாங்கிட்டு வேலை செய்கிற போல எனக்கு தெரில. வெளியிலுமே பல பேட்டிகள்லாம் அவன் தான் வந்து கூவினுக்கிறான். இதை பண்ணிட்டு உள்ளே பண்ணிட்டு போயிட்டான். ஆல்ரெடி பார்வதியுடைய அம்மா பாவம் அமைதியின் சுரூபமாக இருக்காங்க. பார்வதி ஒன்றும் இல்லை, இன்னும் 2-3 நாள் வந்து அவங்க அம்மா உள்ளே இருந்தாங்கன்னா அவங்க அம்மா பக்கத்தில் வச்சுக்கிட்டே பார்வதி வந்து கமருதீன் மடியில் படுத்து உறங்கும். கமருதீன் வந்து பார்வதியை வந்து சீண்டுவான், எல்லாம் பண்ணுவான். அவங்க அம்மா எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. இன்றைக்குமே பல இடங்கள்ல அதை பார்த்தோம். பக்கத்திலே உக்காந்துக்கின்னு பார்வதி கிட்ட அவன் பேசிகிட்டு இருக்கும்போதும் பார்வதியுடைய அம்மா எங்கேயோ பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. பாவம் அவங்கள நான் எந்த குறைய சொல்ல, ஒரு தாயாக வந்து கண்டிச்சிருக்கணும். அதை பண்ணாமல் விட்டது காரணம் என்னன்னா, பார்வதி அவ்வளோ டாமினேஷன் பண்ணியிருக்கு. வெளியில் ஃபேமிலியுமே ஒரு டாமினேஷன் பண்ணி தான் வெளியிலுமே பல கேவலங்களை பண்ணியிருக்கு. அதையுமே வந்து அவங்க வந்து அறிவுறுத்த முடியாமல் கேள்வி கேட்க முடியாமல் விட்டதனுடைய விளைவு தான் உள்ள பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அவ்வளோ ஒரு ஃப்ரீடமாக எது வேணால் நான் பண்ணுவேன் இந்த கேமுக்காக அப்படின்னு அது பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயம். சும்மா ஒரு பேச்சுக்கு அம்மா வந்தால் அப்படி நடக்குமா அப்படி நடக்குமா கேள்வி கேட்பாங்களா பயமாக இருக்கு அப்படின்லாம் ஒரு சீனை போட்டுட்டு இருந்தது. அது வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துச்சு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ தண்ணி தெளிச்சு விட்டா புடப்பட்ட ஒரு ஆள், தண்ணி தெளிச்சு விட்டாங்கன்னு பாருங்க, அந்த மாதிரி ஒரு ஆள் பார்வதி. தண்ணி தெளிச்சு விட்ட இடத்துல இருக்கக்கூடியவங்க தான் அப்பாவை பார்வதியுடைய அம்மா பார்வதி 2.0. ஸோ கமருதீனுக்கு என்னன்னா, அரோரா தான் வந்து நம்ம கேமுக்கு எடுக்குது, பார்வதியே ஓகே, பார்வதியே பரவாயில்ல, பார்வதியை நம்பலாம் அப்படிலாம் சொல்லிட்டாங்களே. அப்போ நம்ம வந்து அரோராவை நம்புறது தப்பு. இப்படி போயிட்டான் அவன் தான் எடுப்பார் கைப்பிள்ளையாச்சு. ஸோ இவனுக்கு வந்து அது ஓடிட்டே இருக்கு, அரோரா பட் ஓடிட்டே இருக்கு. பார்வதியுடைய அம்மா எதிர்க்கே பேசுகிறான்.
அரோரா இப்படி பண்ணுங்க அது பண்ணிருக்கேன். நான் தான் சொன்னேன்ல, ஒரு ட்ரையாங்கிள். டேய், அந்த பொண்ணு ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடியே கைட்டு போயிடுச்சுல, அது தனியாக தான் நான் கேம் விளையாடுது. அரோரா வந்து பலூன் அக்கா வெளியில் பல கேவலங்களை பண்ண ஒரு பொண்ணு. அந்த பொண்ணை வந்து எனக்குமே பிடிக்காது. பல விமர்சனங்களை நான் வச்சுருக்கேன். இந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே தேர்ந்தெடுக்கப்பட்ட பல பேரில் அதையுமே ஏன் தேர்ந்தெடுத்தாங்கன்ற கேள்விகளை நான் எழுப்பியிருக்கேன். பல விமர்சனங்களை நம்ம வச்சுருக்கோம். அது சமீபமாக வந்து இந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே ஆடக்கூடிய வந்து இந்த விளையாட்டு என்பது பல பேரோட ஒப்பிடும்போது பரவாயில்லன்ற மாதிரி இருக்குது. அதனால் வந்து நம்ம வந்து இவங்க எல்லாரையுமே வந்து அட்டாக் பண்ணிகிட்டு இருக்கோம். இவர் சொல்கிறாரு கமருதீன், இங்கே வந்து ஃபைனலுக்கு போகக்கூடிய தகுதியான 3 பேர் கானா வினோத்து, இவரா கமருதீனா பார்வதி, 3 பேர் தான் போக வேண்டிய தகுதி உள்ளவங்களா. கானா வினோத்தையுமே வந்து கூட சேர்த்துக்கிட்டு அவன் பெரிய கெடுக்கிறீங்களா நீங்கள்? அவனுக்குமே அது தெரில. உள்ள வந்த பாக்கியா கானா வினோத்துடைய ஒய்ஃப் வந்து சொல்லுச்சு, தனியாக விளையாட எல்லாம் பண்ணுச்சு. கமருதீனுடைய ஃப்ரெண்ட்ஷிப் ஓகே அதெல்லாம் சொல்லுச்சு. ஆனால் கமருதீன் யார் கூட இருக்கிறான் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. கமருதீனே தனியாக விளையாடினா ஓகே தான் நமக்குமே. ஆனால் கமருதீன் வந்து கடைசி வரைக்குமே வந்து வெளியில் வர மாட்டான். அவன் ஃப்ரெண்டு வரமே இப்போ மாட்டி விட்டு போயிட்டான். பார்வதி நம்பிடலான்ட்டு. பார்வதிக்கு வந்து அரோரா மேலாம் வன்மை இல்லை, யார் மேலேயும் வன்மை இல்லை. பார்வதி ரொம்ப ரொம்ப ஸ்வீட் பர்சன். அவங்க அம்மா வந்து உக்காந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பொண்ணை பெற்றுட்டு, அம்மா சாரிம்மா மன்னிச்சிடுங்க, உங்கள் வயசுக்கு நாங்கள் மரியாதை தரோம், ஆனால் வயசுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கல. ஒரு பொண்ணு உள்ளே வந்து இவ்வளோ கேவலங்களை செய்திருக்குது, ஒரு கண்டிப்பு இல்லை, அதுக்கான ஒரு அறிவுரை இல்லை. நம்ம வந்து அப்படி சுற்றி வளர்ச்சி, விஜய் சேதுபதி சொல்லுவார் பாரு, எந்த விஷயத்தையும் சுற்றி வளர்ச்சி சொல்லாதீங்க, ஸ்ட்ரைட்டாக சொல்லுங்க. அவருமே சுற்றி வளைப்பார். ஆனால் நீங்கள் அதை விட பயங்கரமாக சுற்றி வளைச்சி இவ்வளோ கேவலங்களை பண்ணிட்டு இருக்கிற ஒரு பொண்ணுக்கு வந்து நீங்கள் இப்படி வந்து ஒரு முட்டு கொடுத்துக்கின்னு, அது பொண்ணாக இருக்கட்டுங்க, பையனாக இருக்கட்டுங்க, எந்த உறவாக இருக்கட்டுங்க, இவ்வளோ பெரிய ஷோவில் வந்து ஒரு தப்பு பண்ணும்போது அதை கண்டிக்கக்கூடிய ஒரு இடத்துல நம்ம இருக்கணுமா வேணாவா? அக்கறை உள்ளவர்கள் இருக்கணுமா வேணாவா? அப்போ ஏதோ ஒரு ஆதாயத்துக்காகவோ இல்லை வந்து ஒரு சொல்ல முடியல என்னால். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் வந்து நம்மளால் இதை எதிர்த்து நிற்க முடியாது. பார்வதி நம்மையுமே வந்து ஓவர்டேக் பண்ணிடும். பார்வதியை வந்து நம்மளாலையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. பார்வதி நம்ம பேச்சையுமே கேட்காதுன்னு அவங்க அம்மா முடிவு பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு தான் இதை நம்ம எடுத்துக்க முடியுது. யோசிச்சு பாருங்களேன், ஒரு பெரிய ஷோவில் இவ்வளோ கேவலமாக நடந்துருக்கக்கூடிய இந்த பார்வதியை அவங்க அம்மா வந்து எதுவுமே கண்டிக்கல.
அதை அப்படியே காற்றுல விட்டுட்டு அதெல்லாம் பரவாயில்லன்ற மாதிரி உட்காந்துக்கிட்டு அவங்களுமே வந்து சகஜமாக இந்த 24 மணி நேரத்தை ஓடுறதுக்கு என்னென்ன என்டர்டைன்மெண்ட் கொடுக்கணுமோ கொடுத்துட்ருக்காங்க. வரவேற்கிறோம் அதை, நம்ம ஒன்றும் தப்பாக எதுவும் சொல்லல. ஆனால் அம்மா, உங்கள் வயசுக்கு நான் மரியாதை தரேம்மா. உங்கள் பொண்ணு இவ்வளோ கேவலமாக நடந்துருக்குது பல விஷயங்களில். அதை வந்து பலருமே விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. சில பேர் காசு வாங்கிட்டு சப்போர்ட் பண்ணுறாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. ஆனால் யதார்த்தத்தை பாருங்கள். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எதுவுமே தோணலையாம்மா? என்னம்மா நீங்கள் ரொம்ப தப்புமா அது. சமுதாயத்துக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? என்னுடைய மகள் வந்து ஒரு புரட்சி பெண், ஒரு புதுமை பெண். இந்த புதுமை பெண்ணெல்லாம் பாரதி சொல்ல கண்ட பேரோட வந்து வெட்ட வெளியில் ஒரு கோடி பேர் பார்க்குற இடத்துல இவ்வளோ கேவலமாக நடந்துக்கணும், மற்றவங்க எல்லாரையும் வந்து தரமட்டத்துக்கு தாழ்த்தி பேசணும், பின்னாடி போயிட்டு போயிட்டு தரக்குறைவாக பேசணும், அசிங்க அசிங்கமாக ஆபாசமாக பல விஷயங்கள் பேசணும் செய்யணும். இதுதான் வந்து புரட்சி பெண்ணுக்கு வந்து புதுமை பெண்ணுக்கு வந்து தகுதியான அடையாளங்கள்லாம் பாரதி சொல்லமா. இது அந்த லிஸ்ட்லேயே வராது. ஸோ உங்களுக்கு வந்து பாவம் என்ன சூழ்நிலையும். ஆனால் நாங்கள் சொல்கிறோம், பார்வதியோடு சேர்ந்து நீங்களுமே இந்த சமுதாயத்துக்கு தவறான முன்னுதாரணமாக அமைந்து விட்டீர்கள். அதை நானும் சொல்லுவேன். ஸோ நீ ஓவரால் எபிசோடில் வந்திருந்தவர்களில் ஹேட்ஸ்ஆப் கமருதீனுடைய அக்கா, அவங்களுக்கு பல விஷயங்கள் பேசணும்னு இருந்தது. அதையெல்லாம் ஒட்டு மொத்தமாக என்ன பண்ணிட்டான், கமருதீனுடைய ஃப்ரெண்டுன்னு ஒருத்தன் வந்தான் பாருங்க, ஒரு ஆர்வ கோளாறு, ஒரு தற்குறி. அவன் அப்படியே கவர் பண்ணி கொண்டு போயிட்டு கமருதீனை வச்சு பேசி அவங்களுடைய நேரத்தை முழுக்க அவன் எடுத்துக்கிட்டான். உண்மையிலேயே வந்து கமருதீனுடைய அக்கா பேசியிருந்தாங்கன்னா தெளிவாக பேசியிருப்பாங்க. உண்மையிலே கமருதீன் வந்து இருக்கக்கூடிய நாட்களில் நல்ல கேம் விளையாடி இருப்பாங்க. வெறும் நெகட்டிவிட்டிங்க, ஃபுல்லாக நெகட்டிவிட்டியாக வந்து பரப்பி இந்த சீசன் 9 கெட்டு சீரழிஞ்சு போச்சு. இதை வந்து எப்படி சொல்கிறது, இந்த பிக் பாஸ் டீம் வந்து இவ்வளோ கேவலமாக வந்து ஒரு ஷோ வந்து நீங்கள் இந்த வாட்டி பண்ணிருக்குதுன்றது அசிங்கமாக இருக்குது. இப்போ இறுதியாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறோம், இந்த சூடு சொரண வெக்கம் மானம் ஈனம் இதெல்லாம் வந்து உள்ள கேம் விளையாடுற பார்வதிக்கு இல்லை, அது கூட சேர்ந்து விளையாடுற கமருதீனுக்கும் இல்லை, அதுக்கு அறிவுரை சொல்ல வந்த கமருதீனுடைய ஃப்ரெண்டு அவனுக்கும் இல்லை, பார்வதியுடைய அம்மாவுக்கு பாவம் அவங்க வயசானவங்க, ஆனாலும் இல்லை. நன்றி, வணக்கம்.